அண்ணா வணக்கம்ண்ணே. இந்த போட்டிருக்க இண்டிகா விஸ்டா பாருங்கள், ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். 2009 5 வருஷம் ரெக்கார்டு கரண்ட்டுங்கண்ணே. வண்டி தெளிவாக இருக்கும்ண்ணே. இன்ஜின் மட்டும் டிடி இன்ஜின் தானே, கோடாஜெட் இல்லை. பாருங்கள், பார்ட்டி ஒரு 1.20 சொன்னாங்க, 1.10 வாங்க. ஒரு வெரிஃபைல ஒரு 1 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். வண்டி மிக குவாலிட்டியாக இருக்கும், டிவி எல்லாம் இருக்கும். பாருங்கள், ஒரு 1 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். வியாபாரத்துக்கு நடக்கும், ப்ளஸ் கமிஷன். லொக்கேஷன். அண்ணா வணக்கம்ண்ணே. இந்த போட்டிருக்க இண்டிகா விஸ்டா பாருங்கள், ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். 2009 5 வருஷம் ரெக்கார்டு கரண்ட்டுங்கண்ணே. வண்டி தெளிவாக இருக்கும்ண்ணே. இன்ஜின் மட்டும் டிடி இன்ஜின் தானே, கோடாஜெட் இல்லை. பாருங்கள், பார்ட்டி ஒரு 1.20 சொன்னாங்க, 1.10 வாங்க. ஒரு வெரிஃபைல ஒரு 1 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். வண்டி மிக குவாலிட்டியாக இருக்கும், டிவி எல்லாம் இருக்கும். பாருங்கள், ஒரு 1 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். வியாபாரத்துக்கு நடக்கும், ப்ளஸ் கமிஷன். லொக்கேஷன்.